சாதனை படைத்த வேட்பாளர் மீண்டும் சீமானோடு இணைந்தார். இது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்த்து தெரிஞ்சிருக்கோம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து இப்பொழுது வரைக்கும் தனித்துதான் களம் காண்கிறது என்பது நிச்சயம் எல்லாருக்குமே தெரியும். நாம் தமிழர் கட்சி தனித்து களம் காண அவர்களுக்கு எக்கச்சக்க காரணங்கள் இருக்கு. முதன்மையான காரணம் அவர்களது கொள்கையுடைய அந்த விஷயத்திலிருந்து அவங்க சமரசம் செய்துவிடக் கூடாது. அதற்கான காரணம் இதுவரை வந்த முன்னோர்கள் அனைவரும் அண்ணன் seeman அவர்களுக்கு அரசியல் அறிவை புகட்டிய பல ஆசான்கள் இப்போ வரைக்கும் இருக்காங்க. ஆனா எல்லாரும் திராவிடத்து பக்கம் சாய்ஞ்சு தோற்று போய் நிற்கிறார்கள் அப்படிங்கிறது தான். அதாவது கொள்கையை விட்டு அவங்க இப்ப திமுகவுடன் சரணாகதி ஆகிற ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிறது தான் அதற்கான காரணம். அப்ப அவர்கள் எல்லாம் செய்த ஒரே பிழை கூட்டணி. அந்த விஷயத்தை செய்துவிடக் கூடாது என்பதற்காக தொடங்கியதிலிருந்து இப்போ வரைக்கும் அண்ணன் seeman அவர்கள் வந்து தனித்தே களம் காண்கிறார். அவர் முதல் முதல்ல தேர்தலில் இறங்கும் போது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை செய்தார். அந்த வரலாற்று சாதனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருநங்கை வேட்பாளர், ஒரு பெண் வேட்பாளரை நிக்க வைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய சவாலான விஷயம். ஆனா மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில இல்லாத நேரத்திலும் கூட அவர்களுக்கான இடம் கொடுப்பது என்பது மிக முக்கியமானதுன்னு முதல் முதல்ல திருநங்கை வேட்பாளரை ரெண்டாயிரத்தி பதினாலுல களமிறக்கியிருந்தார். அதன் பிறகு செய்தியாளர்கள் கூட நீங்க அதன் பிறகு எந்த ஒரு திருநங்கை வேட்பாளர் நிக்க வைக்கலையே அப்படின்னும் போது கட்சியில் இருப்பதோ இல்லது கட்சியில் இருந்தாலும் கூட தேர்தலில் நாங்க நிக்கிறதுக்கு ஏத்துக்கிற அப்படிங்கிற மனநிலையோட இங்க ஆட்கள் இல்லை, அப்படி வரும்போது நான் நிக்க வைக்கிறேன், நான் தாராளமா அதுக்காக தான் காத்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அண்ணன் seeman அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்புல பேசியிருப்பாரு. அப்படி நாம் தமிழர் கட்சியில முதல் முதல்ல ஆர்கே நகர் தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க தேர்தல் களத்தை சந்திக்கும் போது ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து நின்ற அந்த தேவிங்கிறவங்க இப்ப மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணைந்திருக்காங்க. இது மிக முக்கியமான ஒரு விடயம். அண்ட் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது, அதாவது தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் கூடாரம் காலி அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற விதமா தொடர்ச்சியாக இயக்கங்கள் வந்து இணைகிறது. பல உறவுகள் விட்டு போனவங்க எல்லாரும் மீண்டும் நான் அண்ணனுக்காக வர அப்படின்னு வந்து இணைய ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இவங்களும் வந்து இந்த நேரத்துல அண்ணன் கூட இருக்கிறது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு முன்பே இணைய வேண்டும் அப்படிங்கிற ஒவ்வொரு விடயத்தையும் அனைவரும் தேடி வந்து தமிழ் தேசியத்துக்கு அன்பு செலுத்துவது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான வெற்றிப்படியாக பார்க்கப்படுகிறது.